குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தினமும் காலையில் நம்ம five to ten minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம் இருபது வருஷம் ரிசர்ச் வந்தும் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வருது. இதை டெய்லி நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். இதில் பல விஷயங்கள் சொல்கிறோம். பல விஷயங்களும் நம்ம சொல்லும்போது எல்லா விஷயங்களையும் நீங்கள் கேட்டுட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் ம புரியாது. ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம பேசுகிறோம் இல்லையா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் பேசுகிறோம். அதனால் வந்து நீங்கள் எல்லா நாளும் கேட்குறத, ஒரு நாள் கேட்குறத இன்னும் டீட்டெயிலாக ரொம்ப ஆழமாக கேட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ரொம்ப தெளிவாக உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்தது அடுத்த ஐ மீன் அடுத்த நாள் கேட்கும்போது அந்த நேற்று கேட்டதும் கிளியராக இருக்கும், மனசில் இருக்கும். இல்லை நீங்கள் என்ன தானோன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கங்களேன், நேற்று கேட்டதும் இன்றைக்கி கேட்டதும் எல்லாம் சேர்ந்து குழப்பிடும், ஒன்றுமே ஞாபகம் இருக்காது அப்புறமா. அதனால் தயவுசெய்து கவனமாக கேளுங்கள், ஆழமாக கேளுங்கள். நிச்சயமாக தெளிவாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெரிய நன்மை இதில் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், ரொம்ப ஆழமாக கேளுங்க. உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, கடவுள் எப்படிப்பட்ட ஏராளம் தாராளமான கடவுள் அப்படின்றத உணர்றதே இல்லை யாரும். நிச்சயமாக உணர்றதே இல்லை. ஏன்னா நம்ம சின்னதாகவே வச்சிடுறோம் பாருங்க, கடவுள் ரொம்ப சின்னதாக வச்சிடுறோம், தெளிவில்லாமையும் இருக்கிறோம். அதனால் அந்த ஏராளம் தாராளமான தன்மையை உணர்வதே இல்லை. ஏராளமான ஏராளம் தாராளமான தன்மையை, கடவுளுடைய தன்மையை தெரியணுன்னா ரொம்ப பெருசாக பார்க்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வானத்தில் பாருங்களேன், என்ன விதவிதமான நட்சத்திரங்கள், விதவிதமான பறவைகள், பறவைகளில் எதுனா வித்தியாசம் என்ன என்ன கண்டுபிடிக்க முடியுதா? என்னென்ன வெரைட்டி இருக்குது தெரியுமா? வானத்தில் பார்த்தீங்கன்னா அதிசயப்படுவீங்க. அதை நினச்சி பாருங்கள். அதே மாதிரி இது கடலில் பாருங்கள், மீன் என்னென்ன விதம் தெரியுமா? அது போட்டோம், இந்த மீனை பிடிச்சிட்டே இருக்கிறாங்க பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ டெய்லி பிடிச்சிட்டே இருக்கிறாங்க. கட்டு கட்டா கட்டு கட்டா கட்டு கட்டா மீனை பிடிச்சிட்டே இருக்கிறாங்க. அது பாட்டுக்கு வந்துனே இருக்கு பாருங்க. ஆ அதையும் யாரும் அதுவும் யோசிக்கிறதே கிடையாது யாரும். அப்படியே கொட்டு கொட்டுன்னு கொட்டுது பாருங்க. சரி, அதை விடுங்க, தங்கம் வந்துட்டே இருக்குதா உள்ளேருந்து, எங்கேருந்து வருதுன்னு யோசிக்கிறதே இல்லை இவங்க. எண்ணெய் அப்படியே கொட்டுது பாருங்க, கல்ஃப் கண்ட்ரீஸ்லேயும் அங்கேயும் எங்கேயும் எல்லாம் அப்படியே எண்ணெய் வந்துட்டே இருக்குது பாருங்க. நிறுத்த முடியுதா? இத்தனைக்கும் பொல்யூஷன் பண்ணி கெட்ட சக்தியை அவ்வளோ நாசம் பண்ணிட்டு இருக்கும்போதும் அதை ஓவர் பவர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஏன் அப்போது நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வருஷம் முன்னாடி, ஐயாயிரம் வருஷம் முன்னாடி இந்த உலகத்தை நினச்சி பாருங்களேன், எப்படிப்பட்ட உலகம், எப்படிப்பட்ட அந்த உலகத்தை உருவாக்கணும்னு பாருங்கள். டோரால ரொம்ப தெளிவாக எழுதியிருக்குது. உலகத்தை உருவாக்கும்போது உங்களுக்கு கோல்டு சில்வர் எல்லாமே எல்லாமே ஒரு ஒரு இடத்துல கொடுத்துருக்கிறார். அதெல்லாம் கூட அதில் எழுதியிருக்கு, எங்கெல்லாம் கொட்டி இருக்குதுன்னு. அப்போது எல்லாத்தையுமே நிரப்பி கடவுள் ஃபுல்லாக இந்த உலகத்தை ஃபுல்லாக நிரப்பி நம்மக்கிட்ட கொடுத்துருக்கிறார்.
ஆனால் நம்ம அவரை உணர்ந்துட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம பணத்துக்கு பின்னாடி ஓட மாட்டோம். நிச்சயமாக சொல்கிறேன். யார் அதை உணரலையோ அவங்க தான் பணத்துக்காக டென்ஷன் அடிக்கிறாங்க, அவங்க தான் பணத்துக்கு பின்னாடி போகிறாங்கன்னு நான் சொல்கிறேன். உணர்ந்தவங்க யாருமே போக மாட்டாங்க. என்ன காரணம்னா, அவர் எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சுட்டு அவருடைய உறவு வந்துடுச்சுன்னா, அவருடைய தன்மையை புரிஞ்சுட்டு அவருடைய உறவு நீங்கள் கொண்டு ஒரே உறவை கொண்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு டென்ஷனே இருக்காது. ஏன்னா அவர் யாருன்னு தெரியும். பாருங்களேன், நான் ஒன்று ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பயங்கர பணக்காரங்க, ஓகே, உலக பணக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பிள்ளைங்கள்லாம் பாருங்கள், சின்ன பிள்ளைங்க எத்தனை ஒன்று யோசிப்பாங்களா, எனக்கு நாளைக்கு இது கிடைக்குமா, அது கிடைக்குமா, அப்பா தருவாரா, அம்மா தருவாங்களான்னு. ஒன்று எதனா சின்ன விஷயம் யோசிப்பாங்களான்னு கேட்டு பாருங்கள். அவங்களுக்கு தேவையே இருக்காது. அவங்க அவங்க அதை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. ஃப்ரீயாக இருப்பாங்க, கேர் ஃப்ரீயாக இருப்பாங்க. ரைட்டா? நீங்கள் அந்த மாதிரி கேர் ஃப்ரீயாக இருக்கீங்களா? கேர் ஃப்ரீயாக இல்லை அப்படின்னா நிச்சயமாக இந்த ஏராளம் தாராளம் கடவுளை உணரவில்லைன்னு அர்த்தம். நம்ம போய் நிறையா சாமியை பார்த்துட்டு அது மேலே இருக்க தங்கத்தெல்லாம் பார்த்துட்டு ரசிச்சுட்டு வந்துடுவோம், அதான் பிரச்சனையே. ஆனால் நமக்கு கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாக இருக்காருன்னு புரிஞ்சுக்கிறதே இல்லை. இதை மாத்திரம் நீங்கள் ஒரு தடவை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன். உண்மையாகவே எனக்கு எனக்கு தெரியாது பாருங்கள், முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எனக்கு தெரியாது. அதனால் நான் என்ன பண்ணேன் தெரியுமா, எப்போ பாரு டென்ஷன் இருந்தேன். பணம் கிடைக்குமா, வருமா, போகுமா, இஎம்ஐ, லோனு, டென்ஷனு எல்லாமே இருந்தது எனக்கு. எப்போ அது ஒழிஞ்சது தெரியுமா, அதை பற்றி பயமே போச்சு. இந்த நிறைய பேர் இங்கே பாருங்களேன், மிடில் கிளாஸ்லேருந்து இல்லை, மிடில் கிளாஸுன்னு கிடையாது, ஹையர் மிடில் கிளாஸ் எல்லாமே அப்படி தான் இருக்கிறாங்க. டென்ஷன் அவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள அடிவயத்தில் நிச்சயமாக ஒரு டென்ஷன் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். நாளைக்கு ஏன்னா ஆகுமா, பணம் கிடைக்குமா, ஏன்னா பிரச்சனை வந்துட்டு பணம் ஷார்ட்டேஜ் ஆகிடுமா, எப்போ பாரு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அது யாருக்கு இருக்கும்னா, உண்மையாகவே சொல்கிறேன், இந்த ஏராளம் தாராளம் கடவுளை உணராதவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அவங்க உலகத்தில் முங்கிடுறாங்க பாருங்க, கடவுளை பார்க்க மாட்டாங்க. அவன் பாட்டுக்கு உலக என்ஜாய்மெண்ட்டில் போயிட்டு எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு கடவுளை பார்க்காதால அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் அந்த என்ஜாய்மெண்ட்டுக்கு போகாமல் இந்த என்ஜாய்மெண்ட்டை, கடவுளோட என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் நிம்மதியாக இருப்பாங்க. இதை நீங்கள் உணரும் போது தான் உணர்வீங்க. இப்போ தெரியாது, நான் இப்போ சொல்கிறது உங்களுக்கு தெரியாது. யாரெல்லாம் மைண்டட் மேலே ரொம்ப ஃபாலோ பண்ணி நம்ம கூட வந்துட்டுருக்கீங்களோ உங்களுக்கு நிச்சயமாக இது கொஞ்ச நாளில் புரியும். இப்போதைக்கு நீங்கள் நினைப்பீங்க, எப்படி தருவார், என்ன தருவார், எங்கேருந்து தருவார், கடவுள் எங்கேருந்து தருவாருன்னு நினைப்பீங்க. நான் அதுக்கு தான் சொன்னேன், அவருடைய தன்மையை சொன்னேன், அவருடைய ஏராளம் தாராளம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னேன். இதை நீங்கள் புரிஞ்சு தெரிஞ்சு அவர் கூட சேர்ந்து உறவாடி வந்துட்டே இருக்கும்போது உங்களுடைய தேவைகள் எல்லாம் நிரம்பி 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 வந்துடும், எல்லாம் வந்துடும். உங்களுடைய தேவைக்கு அதிகமாகவே வந்துடும்.
நாங்கள் அப்படி தான், நாங்கள் அனுபவிச்சது தான் சொல்லிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அதனால் நிச்சயமாக இந்த ஏராளம் தாராளம் கடவுளை தெரிந்து கொள்ளுங்கள், ரொம்ப ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த வாரம் இந்த வாரம் வந்து ஒரு மணி நேரம் நம்ம கூட இருந்தவங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும். இது வரைக்கும் இந்த வாரம் வந்துட்டு இந்த ஒன் ஹவர் இருந்து புரிஞ்சவங்களுக்கு இந்த விஷயம் இன்னும் தெளிவாக தெரியும். இதை பற்றி நம்ம பேசுவோம் அடுத்த வாரம். இந்த வாரம் கடைசியில் வரும்போது இதை பற்றி ஞாபகப்படுத்துங்க. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக நான் சொல்லித்தரேன். உண்மையாகவே அதிசயப்படுவீங்க, அவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அதனால் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். தொடர்ந்து கேளுங்கள். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.